நரேந்திர பாபு. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் மொத்தம் வந்து 9 கல்லூரிகள் வச்சுருக்கிறோம். அதில் 7 கால்நடை மருத்துவ கல்லூரி, 2 வந்து உணவு சம்பந்தமான கல்லூரி ஒன்றும், கோழி இன ஆராய்ச்சிக்கான ஒரு கல்லூரியுமா மொத்தம் 9 கல்லூரி இருக்குது. மாவட்டந்தோறும் எங்களோட பயிற்சி நிலையங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4 KVKயும் எங்ககிட்ட இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நம்ம விவசாயம் மட்டும் இல்லாமல் கால்நடைகளோடு சேர்ந்து இன்டகிரேட் பண்ணி வளருங்க ஏன்னு சொல்கிறோம்னா, வருடம் முழுக்க வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது கால்நடைகள் வளர்ப்பு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பால், முட்டை, இறைச்சி இந்த 3 பொருட்களும் வந்து நமக்கு வந்து கால்நடைகள் மூலம் நமக்கு கிடைக்குது. ஸோ இதில் வந்து நம்ம முக்கியமாக நம்ம என்ன கவனமாக எடுத்துக்கணுன்னா, விவசாய பெருமக்கள் வந்து இன்னும் வந்து நம்ம விவசாயத்திலே இருக்கிறத விட்டு நம்ம வந்து தொழில் முனைவோராக மாறணுங்கிறது தான் வந்து இன்றைக்கி பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆய்வுகளோட முடிவுகளும் சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்குது. விவசாயம் வந்து ஒரு தொழிலாக மாறணும். அந்த இதில் நம்ம வந்து முன்னின்று விவசாய பண்ணையாளர்கள் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து பல்கலைக்கழக தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பயன்பெறணுங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம் தொடர்ந்து. என்னென்ன ஆய்வுகள் எங்களுக்கு பல்கலைக்கழகத்தில் சேருமோ அதை வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ் மூலம் விவசாயிகளுக்கு புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். அதில் வந்து முந்தைய காலத்தில் வந்து கால்நடை வளர்ப்பு, கால்நடைகளுக்கு வரும் நோய்கள், அதை எப்படி தடுப்போங்கிறதே நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து விவசாய பெருமக்கள் வந்து தொழிலதிபர்களாகவோ தொழில் முனைவோராகவோ மாறணுங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ குறிப்பாக வந்து என்னென்ன பொருட்கள் நமக்கு கிடைக்கும், அந்த பொருட்களை எப்படி வந்து நுகர்வோருக்கு போய் சேருவீங்க, அதையும் எப்படி குறிப்பாக பாதுகாப்பாக போய் சேருவீங்க. ஏன்னா இன்றைக்கி உலகம் மாறி வர்றதுனால நம்மளோட நுகர்வோரும் உலகளவில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு அறிமுகம் ஆகிட்டாங்க. அவங்க வந்து அந்த அறிமுகத்திற்கு ஏற்ப நம்மளோட பொருட்களோட தரம் இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறனால அதற்கு ஏற்ற மாதிரி பிறகு நம்மளோட அரசாங்கம், மத்திய அரசு, மாநில அரசுங்களின் தரக்கட்டுப்பாடுகளுக்கு ஏற்றவாறு நம்மளோட தொழிலை எப்படி மேம்படுத்தி கொண்டு போகணுங்கிறதுக்கான பயிற்சிகளும் நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். தமிழக அரசு மூலம், மத்திய அரசு மூலம் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ், அதாவது திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் இப்போ நடந்துகிட்ருக்குது. எல்லா மாவட்டங்கள்லேயும் உள்ள யூனிவர்சிட்டி ட்ரைனிங் சென்டர், எங்களோட கல்லூரிகளில், அது மாதிரி எங்களோட KVKஸில் நடந்துகிட்ருக்கு. அதில் விவசாயிகள் வந்து பேட்ச் வைஸ் நிறைய சேரணும், சேர்ந்து பயன்பெறணுங்கிறது எங்கள் பல்கலைக்கழகத்தோட ஒரு முக்கியமான இது. ஏன்னா அது அரசோட நோக்கமும் கூட. மேம்படுத்துறது வந்து ஏற்கனவே உங்களுக்கு இதை பற்றி நல்ல அறிமுகம் இருக்குது. அதனால தான் திறன் மேம்பாடுங்கிற வார்த்தையை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு தெரியாதுங்கிற நோக்கம் கிடையாது. உங்ககிட்ட இருந்து நாங்கள் சில விஷயங்களை கற்றுக்குவோம், உங்களோட சிரமங்களையும் நாங்கள் அதில் கற்றுக்குவோம். அப்போ தான் வந்து அதை ஆய்வு செய்து அதை எப்படி ஒரு தரமான ஒரு தொழில்நுட்பமாக கொண்டு வர முடியும் என்பதற்காக தான் இதை மாதிரி பயிற்சிகளில் நீங்கள் பங்கெடுக்கணுங்கிறத எங்களோட விருப்பமாக நாங்கள் இப்போ தெரிவிக்கிறோம். இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பால், அந்த பால் வந்து ஆவின்கிற ஒரு நிறுவனம் மூலம் நமக்கு வந்து இன்றைக்கி எப்படி கிடைக்குதுங்கிறது நம்ம அறிஞ்சிட்டோம். பேக்கெட்டில் பால் வந்து நமக்கு கிடைக்குது. அது வந்து ஒரு பெரிய தொழில்நுட்பம். முந்தி எப்படி இருந்தது, மடியிலேருந்து கறந்து கொண்டு போய் வீட்டில் நம்ம பால் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சு, மாட்டிலேருந்து பால் வருமாங்கிறதே வந்து இன்றைக்கி உள்ள இளம் தலைமுறைக்கு தெரியுமாங்கிற அளவுக்கு நம்ம போயிட்டு, பாலுன்னா ஆவின் பால் பேக்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி ஒரு தொழில்நுட்பம் வந்துருச்சு. அதை எப்படி பதப்படுத்தி கொண்டு வர்றாங்க, எந்த ஃப்ரிட்ஜு என்ன டிகிரியில் வச்சுருக்கிறாங்கங்கிறது நுகர்வோருக்கு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி முட்டையை எடுத்துக்கோங்க. முட்டையிலையும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம உலகத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம். அதனால் வந்து முட்டை வந்து என்ன சத்து பொருட்கள் இருக்குது, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அரசாங்க திட்டங்களில் ஏன் அது வந்து உணவு பொருளாகவே வந்து இன்றைக்கி வந்து அதை கொண்டு போய் நம்ம சேர்த்துட்டோம். ஸோ அப்படின்னா அந்த இது வந்து உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக மாறியாச்சு. கோழி வந்து கோழி பதப்படுத்துதல், முட்டை, முட்டையோட பதப்படுத்தும் முறைகள் எல்லாம் வந்து தொழில்மயம் ஆயாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இறைச்சின்னு வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, இன்னும் வந்து நம்ம வந்து பழைய காலத்துலேருந்து மாறி வரலை. இன்னும் வந்து நிறையா வந்து தொழில்நுட்பங்களை வந்து அதில் கொண்டு வர வேண்டிய ஒரு குறிப்பான நிலையில் நம்ம இருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வந்து நம்மளோட பாரம்பரியமாக செய்யக்கூடிய முறைகளையே நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து சில தொழில்நுட்பங்களை அங்கே கொண்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் குறையுது. அது வந்து நுகர்வோரை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எப்படி ஒரு பொருள் கிடைக்கும், இதை மாதிரி தான் அந்த பொருள் கிடைக்குங்கிறது வந்து இதோட தரம் நல்லா மேம்படுத்தணும்னா இதை மாதிரி கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்கிறது நுகர்வோருக்கு முதல்ல புரிய வைக்கணும். முதல்ல எப்படி மடியிலேருந்து கறந்து பால் குடித்தோமோ, இன்றைக்கி எப்படி வந்து நம்ம சில்டு மில்க் அக்செப்ட் பண்ணோமோ, அதே மாதிரி இறைச்சியும் நம்ம வந்து தொழில் ரீதியாக கொண்டு வந்தோம்னா நமக்கு வந்து அதிக லாபமும் வரும் விவசாய பெருமக்களுக்கு. இந்த மிடில் மேனாக இருக்கக்கூடியவங்களோட பங்கு வந்து குறைஞ்சி விவசாயிக்கான பயன், நுகர்வோருக்கான பயன் வந்து கண்டிப்பாக மாறி வரும். இதற்கான தொழில்நுட்பங்கள், இதற்கான பயிற்சிகள் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். அதாவது கால்நடை மருத்துவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதற்கு நிகரமான பயிற்சிகள் வந்து விவசாய பெருமக்களுக்கும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டே தான் வந்துட்டுருக்குறோம். இது போக வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு இது போக எங்ககிட்ட இருக்கக்கூடிய வசதிகளை பயன்படுத்துறதுக்கு, அதாவது தனியார் பப்ளிக் உடன்பாடோட, அதாவது பிபிபி மோடுன்னு சொல்லுவாங்க, ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்னு சொல்லி, உங்களுக்கு ஒரு தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அதை செய்கிறதுக்கான உபகரணங்கள் உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த தொழில்நுட்பத்தை எங்களோட வசதிகளில் நீங்கள் பயன்படுத்தி அதிலிருந்து நீங்கள் பொருள் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கு சின்ன அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு எங்களுக்கு என்ன பங்கோ உங்களுக்கு என்ன பங்கோங்கிறத வந்து விரிவான முறையில் நம்ம செஞ்சுட்டு அதை மாதிரி எல்லா துறையிலையுமே, தீவனத்துறையில் செய்யலாம், இந்த இறைச்சி பால் பொருட்களில் செய்யலாம், முட்டையில் செய்யலாம். அதை மாதிரி வந்து நீங்கள் வந்து கால்நடை வளர்ப்புலையும் கூட நம்ம அதை மாதிரி செஞ்சு கொண்டு வரலாம். இது போக எங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய தயாரிக்கப்பட்டும் பொருள்கள், இப்போ வந்து மினரல் மிக்சர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு என்ன தேவையோ அதுக்கேற்றமான மினரல் மிக்சர் தயாரிக்கிற அளவுக்கு இன்றைக்கி தொழில்நுட்பம் வந்துருச்சு. ஸோ நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிறீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து மினரல் மிக்சர் கொடுக்குற அளவுக்கு. ஏன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகள்லையுமே அது தயாரிக்கிறதுக்கான வசதிகள் இருக்குது. இல்லை சார், நாங்களே வந்து தயாரிக்கணும்னு நினைக்கிறோம், உங்களோட தொழில் நிலையத்தில் நாங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக வாங்க, பல்கலைக்கழகம் அதை வரவேற்குது. அந்த பிபிபி மோடில் வந்து நீங்கள் விவசாய மக்கள் வந்து அந்த எங்கிட்ட இருக்கக்கூடிய வசதிகள், இந்த பதப்படுத்துறதுக்கு தேவையான பயன்களை வந்து நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இப்போ வந்து பல்கலைக்கழகம் வந்து துவக்கி வச்சிருக்குது. பல்கலைக்கழகம் வந்து விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்களோட முன்னேற்றத்திற்கு பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணுங்கிறது எங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.